வணக்கம் நண்பர்களே. தற்போது சிறுசின்னி செடி இப்போ நம்ம எரித்து சாம்பல் ஆக்கிட்டு இருக்கிறோம். சிறுசின்னி செடி மூலிகையை எடுத்து நம்ம உப்புக்காக சாம்பல் எடுக்கிறதுக்கு தயார் பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்காக எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இது அதனுடைய இலைகள், இது அதனுடைய குச்சிகள். அது முடிய முடிய இலையை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் அப்புறமா போட்டு நம்ம எரித்து சாம்பலாக்கணும். இது கொஞ்சமாக இருக்கிறதுனால பாண்டலில் போட்டு செய்கிறோம். அதிகமாக இருந்ததுன்னா அந்த பாரலில் போட்டு செஞ்சுருக்கலாம். பாரல் கொள்ளளவு பெருசாக இருக்கிறதுனால இப்போ நம்ம இந்த பாண்டலில் போட்டு செய்கிறோம். நெருப்பு கொஞ்சம் அனல் அதிகமாக இருக்குது பக்கத்தில் உட்காந்துன்னு இருக்கிறதுனால. சிறுசின்னி செடி உப்பு தயார் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணின்னு இருக்குது. சரி, இப்போ நம்ம வேலையை பார்க்கணும். அதனால் வீடியோ எடுத்த வரையிலும் போதும். நன்றி நண்பர்களே.